இன்றைய கவிதை களம். இன்றைய கவிதை களத்தை ஆரம்பித்து வைக்க இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
மானுடம் போற்றிய பாரதியார் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மானுடம் போற்றிய பாரதியார். ஒன்றி உணர்ந்த வாசன் நன்கு ஊன்றும் தமிழின் நேசன் என்றும் உளமே நிறை தமிழே உரை பதியாகிய பாரதிதான் வந்தான் கவி தந்தான். பன்மொழி பயின்ற போதும் ஊலம் பதிந்தது தமிழில் நாளும் செந்தமிழுக்கு நிகரில்லை தமிழே சிறந்ததென்று தகவாகவே சொல்வான் அதில் வெல்வான். தட்டி எழுப்பும் எழுத்து என்றும் தகவாய் உள்ளம் விழித்து நன்கு செறிவாய் நிறை செழிப்பாய் நலம் மனமே உரை பதிவே செய்யும் படைப்பு அதன் சிறப்பு. மானுடம் போற்றிய பாரதி அவர் மாண்பினை வாழ்த்திடும் சாரதி என பொருளே உலை படைப்பாய் நிறை புதுமை என சிறப்பாகவே இருக்கும் அது சிறக்கும். படைப்புகள் பலவாய் படைத்தார் அதை படிப்போர் மனதினில் பதித்தார். சுக இசையாய் சுவை இனிதாகவே இருக்கும்படி இசைவாகவே முந்தும் காவடி சிந்தும். சத்தாக படைப்புகளை வித்தாக படைத்திட்ட முத்தான பாரதிக்கு ஈடு. சத்தாக படைப்புகளை வித்தாக படைத்திட்ட முத்தான பாரதிக்கு ஈடு இன்னும் இத்தரையில் இல்லை என்று பாடு. ஓடி ஆடி விளையாடி கூடி நாடி இருந்திடுன்னு பாடி வைத்தான் பாட்டினிலே நன்று. அதை நாடி என்றும் ஒற்றுமையில் ஒன்று. புதுமை நல் பெண்கள் என்று புதுமையாக பல பேசி பதுமையாக வைத்திருப்பார் இங்கு. அவரை செதுக்கி செப்பனிட வேண்டும் நன்கு. அஞ்சுதற்கு அஞ்சாமல் நெஞ்சந்தான் நிமிர்த்தி இங்கு வஞ்சனையை புரிபவரைக் கண்டு அவரை அஞ்சாமல் கலைந்திட்டால் நன்று. உள்ளபடி உள்ளவர்கள் இல்லை என்று சொல்லும்படி உள்ள சிலர் உள்ளதை உணர்ந்து இதை மெல்ல மெல்ல மாற்ற வேண்டும் முனைந்து.
இலக்கியத்தை இலக்காக, லகுவாக, புரிதலாக, வளமாக பாரதிதான் தந்தான். படிப்போர் உளத்தினிலே ஒன்றித்தான் நின்றான். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மகாகவி பாரதி பற்றி காவடி சிந்து வடிவில் தன்னுடைய கவிதையை தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. ஆமாம், மகாகவி பாரதிக்கு விளக்கமே தேவையில்லை. ஐயா கூட நன்றாக கவிதையை தந்திருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இன்று கவிதைக்களம் கவிஞர்களின் விருப்பு தலைப்பில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.